தேவன் எங்கள் இருதயத்தில் வாசம் செய்ய வேண்டுமானால் நாம் பரிசுத்தமான வாழ்க்கையையும் நேர்மையான வாழ்க்கையையும் வாழ வேண்டும், சங்கீதங்களில் சொல்லப்பட்டது போல. ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று சங்கீதங்களில் இப்படி சொல்லப்பட்டுள்ளது. உமது பரிசுத்த ஸ்தலத்தில் யார் தங்குவார்? உமது பரிசுத்த மலையில் யார் இருப்பார்? ஆண்டவரே, உம்முன் யார் நிற்பார் என்று. பின்னர் அதற்கான பதிலை அவரே அளிக்கிறார். கைகள் சுத்தமானவரும் இருதயம் தூய்மையானவரும். அதுதான் கைகள் சுத்தமாயும் இருதயம் தூய்மையாகவும் இருப்பது என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் பாவத்தை செய்து கொண்டிருக்க கூடாது என்பதே பொருள். ஏனெனில் நாம் தினமும் பாவத்தில் வாழ்ந்தால் தேவன் இருதயத்தில் வாசம் செய்ய முடியாது முடியாது. தேவன் நம்மை சூழ்ந்திருப்பார், நம்மை கவனிப்பார். சில சமயங்களில் நம்முடைய ஜெபங்களை சனதிருப்பார், நம்மை உதவுவார், ஆசீர்வதிப்பார். ஆனால் அவர் இருதயத்திற்குள் வாசம் செய்ய முடியாது. ஏனெனில் ஒரே ஊற்றில் இனிய நீரும் உவர்ப்பான நீரும் ஒன்றாக ஓட முடியாது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகையால் தேவன் உண்மையிலேயே எங்கள் இருதயத்தில் வாசம் செய்ய வேண்டுமானால் அந்த நிபந்தனைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். மேலும் நாம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவை மறைந்த பாவங்கள், வெளியில் தெரியாத ஆனால் மிகுந்த தீங்கு விளைவிக்கும் பாவங்கள். சுயநலம், பொறாமை, பொறுக்கமின்மை, பழிவாங்கும் மனம், பேராசை, ஆசை, ஒருவர் மேல் கோபம், பழிவாங்கும் எண்ணம், இவை அனைத்தும். மேலும் பெருமை, புரட்டுப்போக்கு, மூடத்தனம் இத்தகையவை எங்களில் இருந்தால் அவை தேவன் எங்கள் இருதயத்தில் வாசம் செய்வதை தடுத்துவிடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களிடம் சொல்லினார், இருதயத்தின் நிறைவிலிருந்து வாய் பேசுகிறது. இதன் பொருள் என்னவென்றால் நம் இருதயத்தில் உள்ளதே நம் நடத்தை, நம் பேச்சு, நம் செயல்கள், நம் அன்றாட வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. அது குடும்பத்திலோ, இல்லத்திலோ, வேலையிலோ, நிறுவனத்திலோ, படிப்பிலோ எங்கே இருந்தாலும் நம்முள் உள்ளதை நாமே வெளிப்படுத்துகிறோம். அதுவே மற்றவர்களுக்கு தெரிய வருகிறது. அதனால் மக்கள் ஒருவரின் நடத்தையையும் பேசும் முறையையும் பார்த்து இந்த நபர் யார் என்று புரிந்து கொள்வார்கள். ஏனெனில் ஒருவர் பேசுவது அவனுடைய இருதயத்தில் உள்ளதையே பிரதிபலிக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் பற்றி கடவுளின் வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகள் பாவத்தை செய்வதில்லை. அதாவது அவர்கள் தங்கள் இருதயத்தில் அந்த மறைந்த பாவங்கள், அதாவது பொறுமையின்மை, இரக்கமின்மை, மன்னிக்காத மனநிலை, புரிதலின்மை போன்றவை வராமல் கவனிக்கிறார்கள்.
இவையெல்லாம் இருந்தால் தேவன் முழுமையாக இருதயத்தில் வாசம் செய்ய முடியாது. தேவன் அந்த நபருடன் இருப்பார், ஆசீர்வதிப்பார், வாக்குறுதிகளை கொடுப்பார். ஆனால் இன்னும் இருதயத்தில் வாசம் செய்வது இல்லை. தேவன் ஒருவரின் இருதயத்தில் வாசம் செய்யத் தொடங்கும் போது அவருக்கு ஆவிக்குரிய வரங்களை அளிப்பார், அவரை உபயோகிப்பார், அவரை ஆதரிப்பார். பின்னர் அந்த நபர் தேவனின் வல்லமையால் அற்புதங்களை செய்யத் தொடங்குவார். இதுவே வெளிப்படையாக காணப்படும் பலன்கள். நிச்சயமாக நாமெல்லாம் புத்தியுள்ளவர்களாக யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கும்போது இதை பற்றி பேசுகிறோம். ஆனால் இன்னொரு நிலையும் உள்ளது. சிலர் தீய ஆவிகளால் கட்டுண்டிருக்கிறார்கள். சூன்யம், மந்திரம், சாபங்கள் போன்றவற்றால் உருவான பல தீய ஆவிகள் உள்ளன. அவை மக்கள் மேல் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் ஒருவர் தேவாலயத்துக்கு வந்தாலும் கட்டுண்ட மனநிலையுடன் வரலாம். அந்த ஆவிகள் அவன் மனதையும் மூளையையும் பிடித்து கொள்கின்றன. அதனால் அவனால் சிந்திக்க முடியாது, புத்தியுடன் நடக்க முடியாது, ஞானத்தோடும் அன்போடும் பொறுமையோடும் செயல்பட முடியாது. அத்தகைய நபர்களுக்கு பொறுமை இருக்காது, பிறரை நேசிக்க முடியாது, ஒருவர் மேல் அன்பு கொள்ள முடியாது. ஏனெனில் அந்த தீய ஆவி அவர்களின் உடலின் உள் உறுப்புகளை பிடித்து கொண்டு அவர்களை செயல்பட முடியாதவர்களாக ஆக்குகிறது. அவர்கள் எதையும் சரியாக செய்ய முடியாது. இதுவே நாங்கள் மனநோயால் பாதிக்கப்பட்டவர் அல்லது அநேக ஆவிகளால் நிரம்பியவர் என்று அழைக்கும் நிலை. இத்தகையவர்கள் இவ்வாறு இருப்பதற்கு அவர்களே காரணமல்ல. ஏனெனில் அவர்களுக்குள் இருக்கும் அந்த தீய ஆவிகளே அவர்களை ஆளுகின்றன. அந்த நபர் தேவாலயத்துக்கு வந்து போராடுகிறார். தேவன் அவரை விடுவிக்கட்டும் என்று ஜெபிக்கிறார், முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த தீய ஆவி திரும்பி வந்து அவரின் மூளையையும் சிந்தனையையும் பிடித்து கொண்டு மீண்டும் அவரை அடிமைப்படுத்துகிறது. அதன் விளைவாக அந்த நபர் சரியாக நடக்கவோ யோசிக்கவோ முடியாது. சபையின் உள்ளே இத்தகையவர்கள் இருந்தால் நாங்கள் நம்மை நலமாகவும் புத்தியுடனும் இருக்கிறவர்கள் என்று கருதுகிற நாங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் அவர்களுக்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஆனால் கைகள் வைப்பதில்லை. தேவன் அவர்களை விடுவிக்கட்டும் என்று ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் இத்தகைய நபரிடம் நாம் நீ இரக்கமுள்ளவராக இரு, அன்பு கொள், பழிவாங்காதே, பொறாமை கொள்ளாதே என்று எதிர்பார்க்க முடியாது. அவர் அப்படி நடக்க முடியாது, மாற்றமடைய முடியாது. அதனால் அவரிடம் அவை எல்லா குறைகளும் இருக்கும். அவர் வதந்திகளை விரும்புவார், பிறரை பற்றி கெட்டு பேசுவார், மரியாதை இல்லாமல் இருப்பார், கீழ்ப்படைய மாட்டார், பொய்யாக பேசுவார். மக்கள் இதை அறியாமல் இவர் எவ்வளவு கடினமான நபர் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அவர் தீய ஆவிகளால் கட்டுண்டவர் என்பதை அறிய மாட்டார்கள். அவர் மேல் கைகள் வைத்து ஜெபித்து தேவன் அவரை விடுவிக்கட்டும் என்று கேட்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக சிலர் சொல்லுவார்கள், அந்த தேவாலயத்தில் ஒரு குழு மக்கள் இருக்கிறார்கள், அங்கே சில சகோதரர்களும் சகோதரிகளும் உள்ளனர். அவர்கள் பொய்யர்கள், வாதக்காரர்கள், எப்பொழுதும் விமர்சிக்கிறவர்கள், கீழ்ப்படையாதவர்கள், தேவனுடையதில்லை, ஏமாற்றுவர்கள் என்று இவ்வாறு விமர்சிக்கப்படுகிறது. இது நாங்கள் சபைகளில் காணும் ஒரு நிகழ்வு. எல்லா சபைகளிலும் இத்தகைய நிலைகள் உள்ளன. ஆகையால் சிலர் இத்தகைய நபர்களை விமர்சிப்பார்கள். ஆனால் ஒருவர் உண்மையாக அந்த நபரை நெருங்கி பார்த்தால் அவர் கட்டுண்டிருப்பதை, அவருக்குள் ஆவிகள் இருப்பதை, அவை அவரை குழப்பமான முறையில் நடக்கச் செய்கிறதை உணருவார். இத்தகைய நபர்களிடம் தேவன் அவர்களின் இருதயத்தில் வாசம் செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் அவர்கள் ஆவிகளால் கட்டுண்டிருப்பதால் மாற்றமடைய முடியாது. அவர்கள் தாங்களாகவே கூட ஜெபிக்கவோ தேவனை நாடவோ முடியாது. ஏனெனில் அவர்களுக்கு திறமை இல்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் மற்றவர்கள் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர் மேல் கைகள் வைத்து ஜெபிக்க வேண்டும், தேவன் அவர்களை விடுவிக்கட்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது ஒரு நாள் அவர்களும் தங்கள் இருதயத்தில் தேவனை பெற முடியும். இது சபைகளில் காணப்படும் ஒரு நிகழ்வு. ஆனால் நாங்கள் பெரும்பாலும் பேசுவது நம்மை போன்ற நபர்களை பற்றியே, புத்தியுள்ளவர்களாகவும் சிந்திக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய மூளை சிந்தனையை பாதிக்கும் அந்த ஆவிகளால் இல்லாதவர்களாகவும். சில சமயங்களில் நோய்களின் ஆவிகளும் இருக்கலாம். அந்த ஆவிகள் நபரின் மனதில் அல்ல, உடலின் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கும் உடல் நோய்களை உருவாக்கும். அது ஒப்பீட்டளவில் எளிதானது. ஏனெனில் அந்த நபர் தன் நோயை உணர்கிறார். அவர் ஜெபிக்க முடியும். ஆண்டவரே, எனக்குள் இருக்கும் இந்த நோயின் ஆவியை நீக்கி விடுவீராக. என் சிறுநீரகத்திலும் என் கல்லீரலிலும் என் கால்களிலும் என் நரம்புகளிலும் வலி இருக்கிறது. ஆண்டவரே, இரக்கம் கொண்டு என்னை சுகப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறார். இப்படியாக நம்முடைய புத்தியுடன் நாமே தேவனிடம் குணமடைய வேண்டுகிறோம். ஏனெனில் நமக்குள் அந்த கட்டுப்பாடுகளும் நோயின் ஆவிகளும் இருக்கின்றன. சாத்தான் எப்போதும் இதைத்தான் செய்கிறான்.
நம்மீது தாக்கி நம்மை துன்பப்படுத்த முயற்சிக்கிறான். அதுதான் நம் வாழ்நாளின் அன்றாட போராட்டம். இப்போது நம்மை பற்றி பேசுவோம். நாமே நலமாக உள்ளோம் என்று கருதுகிறவர்கள். நாம் தேவனை எங்கள் இருதயத்தில் வைத்திருக்க வேண்டும். மனதில் பழி, பொய், வெறுப்பு, பேராசை, பொறாமை, கடும் ஆசை, பொருக்கமின்மை, விமர்சனம், கோபம் இவையெல்லாம் இல்லாமல் கவனிக்க வேண்டும். மேலும் வீட்டில், குடும்பத்தில் தகராறு, பிரிவினை, சண்டை, கோபம், சாபம், அநாகரீக வார்த்தைகள், குடும்பத்தாரை இகழ்தல் இத்தகைய அனைத்திலிருந்தும் நம்மை தவிர்க்க வேண்டும். உங்கள் வேலைக்கோ படிப்புக்கோ நிறுவனத்திலோ எங்கு இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது? நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? நேர்மையோடு, கவனத்தோடு, உண்மையோடு இருப்பது இதுவே முக்கியம். நாம் இத்தகைய எல்லா நற்குணங்களையும் ஒன்றாக சேர்த்தால் நிச்சயமாக தேவன் நம் இருதயத்தில் வாசம் செய்ய வருவார். அவர் நம் இருதயத்தில் குடியிருப்பார். அதன்பின் நம் நடத்தை தீமையற்றதாக மாறி அன்பு, இரக்கம், பொறுமை, தயை ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். அப்போது தேவனுடைய கிருபை ஒவ்வொருவரிடமும் வரும். அவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையவும், மக்கள் அவரை நன்கு பாராட்டவும், அனைவரும் அவரை பற்றி நன்றாக பேசவும், இந்த நபர் அமைதியை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லவும் செய்வார்கள். இதுவே அழகானது. நாம் உலகத்தில் உள்ளவர்களுடன் வாழும்போது அவர்கள் நம்மை பார்த்து, நீங்கள் யார், ஏன் இவ்வளவு அமைதி வெளிப்படுகிறது என்று கேட்பார்கள். இதுவே தேவனின் சாந்தி நம்முள் இருப்பதற்கான அடையாளம். இவ்வாறு வாழ்வதுதான் அருமையானது. ஆனால் சிலர் சொல்வார்கள், நான் முடியவில்லை, முயன்றும் முடியவில்லை, நான் ஜெபிக்கிறேன், தேவனை நாடுகிறேன், ஆனால் தேவன் என்னை கேட்பதில்லை போலிருக்கிறது, நான் மாற விரும்புகிறேன், ஆனால் முடியவில்லை. ஆம், முயற்சி தொடர வேண்டும், பொறுமையுடன் முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் ஒருவர் மாற முடியும், மன்னிக்க கற்றுக்கொள்ள முடியும், பொறுமை பெற முடியும், சரியான நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்த முடியும். நாம் பல விஷயங்களில் வெற்றி பெற முடியும். ஏனெனில் நாம் நம்முடைய சதைப்பற்றையும் உணர்ச்சிகளையும் அடக்க கற்றுக்கொள்கிறோம். இது சாத்தியமாகிறது. ஒருவர் தேவனை நேசிக்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமானவனாக இருக்க விரும்பும் போது, நான் தேவன் எனக்குள் வாசம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் என் உடலையும் சதையையும் அதன் ஆசைகளையும் தியாகம் செய்ய வேண்டும். அப்பொழுது தேவன் வந்து எனக்கு உதவுவார். இது நாமெல்லாம் தினமும் மேற்கொள்ளும் ஒரு ஆன்மீக போராட்டம்.
அதனால் ஆண்டவர் சொல்லினார், விசுவாசியின் ஆன்மீக வாழ்க்கை என்பது அதிகாலையிலுள்ள ஒளியை போன்றது. அதாவது காலை வெளிச்சம் மெல்ல வெளிப்படுவது போல, சூரியன் எழும் வரை ஒளி அதிகரித்து வரும் போல, அதேபோல் நம் ஆன்மீக வாழ்க்கையும் தினந்தோறும் வளர்ந்து பூரண வெளிச்சத்துக்கு செல்லும். ஒவ்வொரு நாளும் நாம் முன்னேறி மாறி ஒரே இடத்தில் நின்றுவிடாமல் தினமும் மேம்பட வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கை சிறப்பாகி தேவன் நமக்கு தமது ஆவிக்குரிய வரங்களை அளிப்பார். நம் ஆன்மீக வாழ்க்கை வளர்ச்சியடைந்து முன்னேறும். இதுவே நம் ஆன்மீக வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்படியானால் தேவன் நம் இருதயத்தில் வாசம் செய்ய நாம் பூர்த்தி செய்ய வேண்டிய நிபந்தனைகள் என்ன? ஆண்டவர் கூறுகிறார், யார் ஆண்டவரின் பரிசுத்த இடத்தில் நிலைத்திருப்பார்? யார் அவருடைய பரிசுத்த மலைக்கு செல்வார்? பதில் என்னவெனில், கைகள் சுத்தமானவர், இருதயம் தூய்மையானவர், வீம்பு இல்லாதவர், விக்கிரகாராதனை செய்யாதவர், பிறருக்கு தீங்கு செய்யாதவர், தன் அயலானை நேசிப்பவர். இவர்கள்தான் தேவனுடைய சந்நிதியில் அவருடைய சிம்மாசனத்தின் முன் அவருடைய பரிசுத்த மலைக்குள் இருப்பார்கள். இதுவே நாம் எல்லாரும் விரும்புவதும், இதுவே நம் குறிக்கோளும். அதனால் நாம் முன்னே செல்ல வேண்டும், உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் மிகவும் வருத்தமானது, சிலர் தேவாலயத்தில் பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம் இருந்தபின் விட்டு விடுகிறார்கள். அவர்கள் சோர்ந்து விட்டனர் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதிலிருந்து சோர்ந்தார்கள்? எப்படி தேவனின் வழியில் நடப்பது அவர்களுக்கு சலிப்பாகிறது? உலகத்தில் வாழ்வதுதான் கஷ்டம். அங்கே துன்பங்களும் சோதனைகளும் நிறைய, கதவுகள் மூடப்பட்டிருக்கும். தேவன் அங்கே கையை நீட்ட மாட்டார். ஆகையால் ஒருவர், உலகம் எனக்கு சலிப்பு அளிக்கிறது, எனவே நான் தேவனை தேடப் போகிறேன் என்று சொல்ல வேண்டுமல்லவா? ஆனால் சிலர் தேவனை தேடுவதாக சொல்லியும் உண்மையில் அவர் மீது நிலைத்திருக்கவில்லை. அத்தகையவர்கள் ஏன் விலகுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பத்து, பதினைந்து, இருபது வருடங்கள் தேவாலயத்திலிருந்தும் விலகியவர்களின் பிரச்சனை என்னவாக இருக்கலாம்? ஒரு காரணம் என்னவெனில், அவர்கள் உண்மையான மாற்றம் பெறவில்லை. அவர்கள் உண்மையாய் தேவனில் மாறவில்லை. ஆனால் அதைவிடவும் அவர்களின் தன்மையை ஆளும் ஆவிகள் இருந்தன. அந்த ஆவிகள் அவர்களை வழி தவறச் செய்தன. அது மிகவும் வருத்தமானது. அதனால் நாம் இவ்வாறான உதாரணங்களை பார்த்து அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு நாமே அவ்வாறாக இல்லாமல் நம்மை காக்க வேண்டும்.
ஒரு நாள் நீங்கள் எனக்கு சபைக்கு திரும்பிச் செல்ல சோம்பல் வருகிறது, இனி சபைக்கு போக மாட்டேன், விருப்பமில்லை என்று நினைத்தால் அந்த எண்ணம் வரும் நேரத்தில் நன்றாக யோசியுங்கள். என்ன நடந்தது எனக்கு? தீய ஆவிகள் என்னை ஆட்கொண்டு விட்டனவா? பிசாசுகள் வந்து என்னை பிடித்து கொண்டனவா? அவைதான் என்னை சபைக்கு திரும்பச் செல்லாமல் செய்கின்றனவா என்று சிந்தியுங்கள். இதை உணர்ந்தால் நீங்கள் உங்களுக்கே உதவி செய்வீர்கள், போராடுவீர்கள். அப்பொழுது ஆண்டவரும் உங்களை விட்டு விலகாமல் இருக்க உதவுவார். நாம் நம் வாழ்நாளின் கடைசி வரை கடைசி வரை தேவனோடு நடக்க வேண்டும். ஒரு நாளில் நான் ஒரு போதனையில் பேசிக்கொண்டிருந்த போது சொன்னேன், நாற்பது வருடங்களுக்கு முன் சபையில் இருந்தவர்கள் எங்கே? முப்பது வருடங்களுக்கு முன் இருந்தவர்கள் எங்கே என்று. அதன் பிறகு பலர் எனக்கு எழுதினார்கள், எப்படியாவது நீங்கள் சொல்கிறீர்கள், நாங்கள் இல்லையா, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம் என்று. அவர்கள் எனக்கு புகைப்படங்களையும் அனுப்பினர். எல்லாரும் இப்பொழுது வயதானவர்களாகிவிட்டனர். நாற்பது ஆண்டுகளாக சபையில் இருந்து வரும்வர்கள் இப்பொழுது ஓய்வு பெற்றவர்களாகியுள்ளனர். ஆனாலும் அவர்கள் புகைப்படங்களுடன் வணக்கம் அனுப்பி, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், எப்போது உங்களை மீண்டும் பார்க்கலாம், உங்களை பார்க்க ஆவலாக இருக்கிறோம் என்று எழுதினர். அதை பார்ப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியளிக்கும் ஒன்று. நம் வாழ்நாளின் முடிவு வரை நம்பிக்கையில் நிலைத்திருப்பது அதுவே உண்மையான ஆனந்தம்.